வணக்கம் ராவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில், அதாவது பருத்துறை வீதியில் புத்தூர் சந்தியில் நிற்கிறேன். புத்தூர் சந்தியிலேருந்து அதாவது இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால் வாதரவத்தை போக போகிறேன். அதுக்கு எதால் போகிறேன்னு தான் காட்ட போகிறேன். தான் வந்து அந்த பருத்துறை வீதி இதால் இடது பக்கம், இந்த புத்தூர் சந்தியால் இடது பக்கம் திரும்பி போனீங்கன்னு சொன்னால் சுன்னாகம் போகலாம். இந்தியாவில் இருக்கிறது வந்து புத்தூர் பிரதேச சபை, அதாவது வலிகிழக்கு பிரதேச சபைன்ற பிரதான காரியாலயம் இந்தியாவில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் லைப்ரரி இருக்குது. இடது பக்கம் திரும்பி போனீங்கன்னு சொன்னால் சுன்னாகம் போகலாம். இப்போ இந்த பருத்துறை வீதியால் புத்தூர் சந்தி கடந்து கொஞ்சம் தூரம் நேராக போனீங்கன்னா வலது பக்கம் ஒரு ரோட் வரும். அதால் போனால் வாதரவத்தை போகலாம். வாதரவத்தை தான் போக போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். இப்போ இதில் வார வலது பக்கம் ஒழுங்கால தான் போக வேணும். உண்மையிலே ஒரு முக்கியமான பெண்டில் தான் கிடக்கு. இதால் திரும்பி தான் நாங்கள் போகணும். சிக்னலில் போடுவோம். இதான் வந்து வாதரவத்தை போகிற ரோட். இதுக்குள்ளால வந்து இப்படியே போகணும். அதில் ஒரு அண்ணா நிற்கிறார், கேட்பான். ஆனால் வாதரவத்தைக்கு தால போகலாமா? வாதரவத்தையே போகலாமா? எப்படி டைமிங் வாங்க. இது இந்த ரோட்டு ஆள போனோம்னு சொன்னால் இப்படியே நேராக வாதரவத்தைக்கு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள் இருக்குது. உண்மையில இதுவும் வந்து ஒரு கிராமம். அந்த வாதரவத்தையில் முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்காக நான் வழிகிட்டேன். வாதரவத்தை வரைக்குமான ஒரு பயணத்தை நாங்கள் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இங்கால நிறைய வயல்கள் எல்லாம் இருக்குது.
இதுல ஒரு ரோட்டு திரும்புது பாருங்க. இடப்பக்கம் புன்னகுல வீதி அங்கால போகுது. வடிவான பட்டம் ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். இங்கால நிறைய ஆடு மாடுகள், வயல் நிலங்கள் எல்லாமே இருக்குது. கூட வந்து விவசாய நிலங்கள். இது வந்து லைவாக தான் நான் ரெக்கார்ட் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பாருங்க, அங்கால வெங்காயம் நடினம் நிறைய வெங்காய தோட்டங்கள் இருக்குது. அங்கால பாருங்க வெங்காய தோட்டங்கள், நிறைய வெங்காய தோட்டம் இருக்குது. இது வந்து நிறைய பூவரச மரங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க வேலிகளில் கூட உயிர் வேலி, அதாவது இயற்கையான முறையில் மரங்களை நட்டு, அதாவது கிழுவ மரம், பூவரச மரம், இந்த மரங்களை நட்டு சீமக்கிழுவை இந்த இதுகளை வச்சு கொண்டு செய்கிறது தான் வந்து உயிர் வேலின்னு சொல்றது. எல்லா ரோட்டுமே தார் ரோட்டாக இருக்குது. மிக அழகான ஒரு விவசாய கிராமமாக இருக்குது. இதுல ஒரு தம்பி நடந்து போறான்னு கேட்போம், எங்கே போறான்னு. அப்போ தம்பி வணக்கம், எங்கே போறீங்க? வேற போறீங்களே? பாருங்க, இறக்கி விட்றேன். இல்லை நான் வீரவாணி போறேன். நாங்கள் சவுக்க மரத்தடிக்கு வரே. ஆ சரி சரி, நான் போட்டு வரேன். அது அந்த இது வாங்கும். ஆ மழை பெய்தாலும் பாருங்க, இங்கால நிறைய தண்ணிகள் எல்லாம் நிற்கிது. இந்த ரோட்டால தான் போகணும். இந்த ரோட்டால கொஞ்சம் கனதூரம் போகணும். மழை நேரம் இந்த ரோட்டுக்கு மேலாலேயும் தண்ணி நிற்கிறது. அதோட இஞ்சாலி பக்கம் பல பக்கம் பாருங்க, ஒரு கல்லு தவறனை இருக்குது கோஆப்ரேஷன். அதுக்கே ஃபுல்லாக தண்ணி நிற்கிற வழியா தண்ணி அடிக்கல ஒரு தடவை. என்னன்னு சொன்னால் கோஆப்ரேஷனே தண்ணியில் நிற்கிது. அப்புறம் என்னண்டா அதுக்கு போய் தண்ணி அடிக்கிறது? இதால தான் போகணும். மழை காலத்துல இந்த ரோட்டெல்லாம் க்ராஸ் பண்ணி தண்ணி நிற்கிறது. நாங்கள் இப்படியே நேராக போனோம்னு சொன்னால் வீரவாணிக்கு போகலாம். அதாவது வாதரவத்தை கிராமத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இடையில பாருங்க தண்ணி நிற்கிது. இப்போ அதுக்கால போகிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். இருந்தாலும் நான் கொஞ்சம் இதுவாக தான் போக வேணும். இந்த மோட்டர் சைக்கிள் ஓ தண்ணிக்களால் தான் போய் கொண்டு நிற்கிறேன். ஓரளவு தண்ணி நிற்கிது. பாதை வந்து உடைஞ்சு இருக்கிறதால கொஞ்சம் கரைச்சலாக தான் இருக்குது. சிலவாக தான் போகணும். பின்ன என்னோட வந்து அண்ணா வந்து இருக்கிறேன்.
இப்போ மழை விட்டு இருக்கிறதால ரோட்டை சுற்றி தண்ணி இல்லை, மேலே தண்ணி இல்லை. மழை பெய்தால் முழுமையாக தண்ணி நிற்கும். இதில் ஒரு கோயில் வரும் பாருங்க. இந்த கோயிலை தாண்டி தான் அங்கால போக வேணும். இதில் ஒரு வலது பக்கம் போய்க்க ஒரு கோழி இறைச்சி விற்பனை கொண்டு வந்து போட் போட்டிருக்குது. கடையின் பேர் போடல, நான் அஞ்சால ஒரு ஃபார்ம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த கோயிலை பாருங்க, மிக அழகாக இருக்குது. நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதோட இந்த இடது பக்கம் நிறைய வயல்கள் இருக்குது பாருங்க. வயல் நெல் இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. வயலண்டா நெல்லு தான் இருக்கும். கோயிலை பாருங்க, மிக அழகான கோயில். இப்போதான் பெயிண்ட் பண்ணி இருக்கணும்னு நினைக்கிறேன். மரங்களோட மிக அழகா இந்த கோயில் இருக்குது. என்ன கோயிலுன்னு தெரியல, பிள்ளையார் கோயிலோ முருகன் கோயிலோ தெரியல. ஒரு போட்டையும் காணையில நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் பிள்ளையார் கோயிலோ வரியா. வீதியோரங்களில் அழகான பனை மரங்கள் நிற்கிது. ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ கொஞ்சம் சூம் வச்சு காட்டுறேன்னு பாருங்க. தம்பி, அதில் பொங்கல் நிகழ்வுக்கு வரையிலையா நீங்கள்? பொங்கல் இருக்கு, வந்திருக்கலாம். ஆட்டம் பாட்டம். இப்போ நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் இந்த பாதையில். நான் நினைக்கிறேன் கிட்ட வந்துட்டோம்னு சொல்லி இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் லொக்கேஷனை ரீச் பண்ணிடுவேன் வாதரவத்தை கிராமத்தை. இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு நிறைய தண்ணிகள் இருக்குது. நான் கொஞ்சம் உயர்த்தி காட்டுறேன். ரெண்டு பக்கமும் தண்ணி நிற்கிது. திருப்பி அடுத்த ஒரு இடத்துல தண்ணி தண்ணி கிராஸ் பண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது, ரோட்டை கிராஸ் பண்ணி. இல்லை பாருங்க, ஒரு குருவி ஒன்று இருக்குது. அவரை சூம் பண்ணி பார்ப்போம். பறக்கிறார். அதுக்குடையில நான் அவரை சூம் பண்ணி காட்டலாம்னா அதுக்கு நான் பறந்துட்டார். வெளிநாட்டு பறவை ஒரு ஆள். இது ஒரு சதுப்பு நிலமாக இருக்கிறபடியால் இந்த நிறைய பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் பாறவை. மோட்டர் சைக்கிள் ஒரு தம்பி போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் பொங்கல் நடக்க போகிற இடத்துக்கு கிட்ட முட்டை வந்துட்டோம். இந்த வலது பக்கம் வந்து நிறைய பனை மரங்கள் நிற்கிது.
இந்த வாதரவத்தையில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் பூவரசு. இந்த இந்த கிராமத்தில் இருக்கிற பெரும்பாலான வீடுகளில் வந்து வேலியில் இருக்கிறது வந்து பூவரச மரம் தான் இருக்குது. பாருங்க, ரெண்டு பக்கமும் பெரும்பாலும் பூவரச மரங்கள் தான் நிற்குது. மிக அழகான ஒரு கிராமம். இந்த தோட்டங்களுக்கு குளதாக்குறதுக்கு இந்த பூவரசம் குலையெல்லாம் பட்டி கொண்டு விற்கிற வழியில், மற்றது வழி பிரதேசங்கள் வேறு கிராமங்கள் இருந்தெல்லாம் வந்து இங்கே பூவரசம் குலையில பட்டி கொண்டு போகிறவன். ஒரு விவசாய நிலமாக இருக்குது. அதோட நான் இப்போ போகிற இடத்துல முக்கியமாக நிறைய சவுக்கு மரங்கள் நிற்கிது. அந்த சவுக்கு மரங்களை நான் உங்களுக்கு காட்டலாம். பெரும்பாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். அந்த தண்ணி டேங்கடிலாம் நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம். அந்த பொங்கல் நிகழ்வுக்காக தான் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு குளமும் இருக்குது. அதோட அங்கே தான் பொங்கல் நடக்க போகுது. அங்கே நிறைய பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டுனா பொங்கல் ஆரம்ப நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் இப்போ எதுக்குள்ளால போகிறோம்னு எனக்கு தெரியலை. தண்ணி வண்டிகள் எல்லாம் தண்ணிகள் எல்லாம் நிற்கிறபடியால் நாங்கள் இப்போ மோட்டர் சைக்கிளை அங்கே கொண்டு போகிறது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியலை. சின்ன பிள்ளைகள் எல்லாரும் போய் கொண்டு இருக்கணும் இந்த பொங்கலை நிகழ்வை செய்கிறதுக்கு. பிள்ளைகள் என்ன மாதிரி அதால் போகலாமா சுற்றி அந்த அவடத்துக்கு? இப்போ நான் வாதரவத்தை வந்துட்டேன். வாதரவத்தையில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த குளம். அதால் ஒரு பாதை திரும்புது. அதில் இஞ்சால போனால் இடது பக்கம் போனால் இன்னொரு கிராமம் இருக்குது. இதுதான் அந்த குளம். குளத்தடிக்கு வந்துட்டேன் நான். அந்த குளத்தை பாருங்க. அங்கே தான் பொங்கல். அப்போ நாங்கள் பொங்கல் அடிக்க போக போகிறோம். திரும்பி தான் போகணும். மோட்டர் வச்சு தான் போகணும். அங்கே கொண்டு இந்த அவடத்தை தான் அந்த சவுக்க மரங்கள் அடியில் அந்த அப்படி சூம் பண்ணி காட்டுறேன். அவடத்தை தான் பொங்கல் நடக்க போகுது.
நான் இதால் போயிட்டு இது வந்து கிராம அலுவலகருடைய அலுவலகம் பொது நோக்கு மன்றம் எல்லாம் கிடக்குது. ஆனால் இதால் இதில் இடது பக்கம் திரும்பினா தான் இதால் போகலாம். ரைட். இங்கே பாருங்க, சவுக்க மரங்கள் நிற்குது, நிறைய சவுக்க மரங்கள். மோட்டர் சைக்கிளை அதால் கொண்டு போகலாம் என்று நான் யோசிக்கிறேன். இங்கே ஒரு குளம் இருக்குது பாருங்க, குளம், பெரிய குளம். அங்கால சவுக்கம் காடு. நிறைய ஆடுகள் வருது, கொஞ்சம் சைட் பண்ணி நிற்போம். முன்னுக்கு எடுக்கவும் போகட்டும். போ போ. நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதில் தான் பொங்கல் நடக்க போகுது. சவுக்க மரத்தடிக்கு வந்துட்டோம். ஒரு சிக்கலான குளக்கட்டில் தான் நான் இப்போ மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டிருக்கிறேன். சவுக்க மரத்தடியெல்லாம் பொங்கல் நடக்க போகுது. பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு தயாராக நிற்கணும். இந்த இடத்துல வேலை இருக்குது. நாங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டோம் வாதரவத்தை.